அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். கவுண்டம்பாளையம் புனித ஜான் போஸ்கோ பங்கிலிருந்து ஒளியின் விதை என்ற மின் இதழானது மாதா மாதம் வெளியிடப்படுவது உங்கள் அனைவருக்கும் தெரியும். இதனை எல்லோரும் படிக்கின்றீர்கள், பாராட்டுகின்றோம், நன்றி செலுத்துகின்றோம். ஒவ்வொரு முறையும் போட்டியானது நடைபெற்று கொண்டிருக்கின்றது. குறிப்பாக வினாடி வினா போட்டியானது கடந்த மாதத்திலே மாற்கு எழுதிய நற்செய்தி 6ஆம் அதிகாரம் முதல் 11ஆம் அதிகாரம் வரையிலும் இந்த நற்செய்தியிலிருந்து கேள்விகள் கேட்கப்பட்டிருந்தது. அநேகம் பேர் கலந்து கொண்டீர்கள். ஆகவே உங்கள் அனைவரையும் நாங்கள் பாராட்டுகின்றோம். இப்பொழுது கலந்து கொண்டவர்களில் எல்லாவற்றிற்கும் சரியான விடை எழுதிய நபர்களுடைய பெயர்கள் இதிலே போடப்பட்டுள்ளது. இப்பொழுது குலுக்கி எடுக்கப்படும். முதல் 3 இடத்தை பெறுபவர்கள் பரிசுகளை பெறுவார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். இப்பொழுது எடுக்கப்படுவது முதல் பரிசு. ஆனிஸ் ஸ்டெஃபி, கவுண்டம்பாளையம் பங்கு. இரண்டாவது பரிசு பேபிலா, Don Bosco church, Goundampalayam. Alphonsa Annarani, John Bosco church, Goundampalayam. இந்த முறை மூன்றுமே கவுண்டம்பாளையம் பங்கிலிருந்து வந்திருக்கின்றது. இவர்களை பாராட்டுகிறேன். பங்கேற்ற உங்களையும் பாராட்டுகின்றேன். மீண்டுமாக இந்த தவக்காலம் வந்திருக்கின்றது. இந்த தவக்காலத்திலே விவிலியத்தை படியுங்கள், பதில் எழுதுங்கள், பரிசுகளை வெல்லுங்கள். நன்றி.